அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த நொங்கு சர்பத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த நொங்கு சர்பத் எப்படி பண்ணுறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா?
பவுல் எடுத்துக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு சப்சா சீட்ஸ் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும், நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு நுங்கு எடுத்திருக்கேன். மேலே இருக்க ஸ்கின்னை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கின்னோட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு ஒன்று பாதியாக மசிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இது அந்த ட்ரிங்க்கு குடிக்கிறப்ப அது வாயில் வந்து அந்த நொங்கு கடிப்படுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இருக்கிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி பாதாம் பிசின் ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஊற வச்ச சப்சா சீட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நன்னாரி சர்பத் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸுக்கு மாற்றிடலாம். ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த நொங்கு சர்பத் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். பாய், thank you.